ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வத்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் சத்தாரா நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்க்குறோம். சத்தாரா மகாராஷ்டிராவில் இருக்கிற மகாராஷ்டிராவில் இருக்கு. நம்ம நிறைய நிகழ்வுகளை சத்தாராவை பற்றி பார்த்துருக்கோம். சத்ரபதி சிவாஜி வாழ்ந்த இடம் இது, துக்காராம் மகாராஜ் வாழ்ந்த இடம் இது. Periyava ஒரு இடத்துல கேம்ப் இருக்காருன்னா அந்த இடத்துக்கு அத்தனை புண்ணியம், அத்தனை சிறப்புகள் இருக்கும். Periyava கேம்ப் இருந்த இடம்லாம் மேக்சிமம் வரும் போல அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் வேல்யூ ஒன்று இருக்கும். கும்பகோணத்தில் பல காலம் இருந்திருக்கார், திருவிடை மருதூரில் பல காலம் இருந்திருக்கார், திருவானைக்காவலில் இருந்திருக்கார், கலவையில் இருந்திருக்கார், தேனம்பாக்கத்தில் இருந்திருக்கார். இத்தனை இடத்துல Periyava இருந்திருக்கார். அந்த இடத்துக்கு ஸ்பிரிச்சுவல் வேல்யூவும் இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா Periyava அந்த இடத்துல இருக்கிறதுனால அதனோட வேல்யூ இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அப்படிதான் mahaperiyava பக்தர்களுக்கு சத்தாரா அப்படிங்கிற ஊர் நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. எப்படி அப்படின்னா, mahaperiyava அந்த இடத்துல அதிகம் கேம்ப் இருந்த காரணத்தினால தான் அப்படிதான் நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. இந்த இடத்துல தான் அந்த ஏழை பிராமணர் வேதம் கற்றவர் இருக்கார். அந்த சங்கர மடத்துல ஒரு பொறுப்பாளராக இருக்கார். அவர் ரொம்ப கஷ்டப்படுறார் பணத்துக்கு, அவர் ஏழ்மை நிலையில இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு உதவணுங்கிறதுக்காக mahaperiyava என்ன பண்றா, அங்கே வரவாளுக்கு சாப்பாடு பண்ணி போட சொல்லிவிட்டு சாப்பிட்டு போய் Periyava ட்ட நமஸ்காரம் பண்றவாழ்கிட்ட mahaperiyava சொல்லுவா, நீ ஊருக்கு பணத்தை வச்சுன்னு மிச்சத்தை அவற்றை கொடுத்துடு அப்படியே அந்த பிராமணர் கூப்பிட்டு அவருக்கு கொடுக்க சொல்லிடுவார்.
ஒரு பொருள் கைமாறுறது அப்படின்னா யார்கிட்ட இருந்து யாருக்கு போகணுமோ டைரக்டாக போகணும். இப்படி வாங்கி நம்ம ஒருத்தட்டு கொடுத்து நம்ம ஒருத்தட்டு கொடுத்து அப்படி பண்ணக்கூடாது. நேரடியாக போகணும். அப்போதான் அவளுக்கு சந்தோஷம் இருக்கும். இந்த ஏழை பிராமணருக்கு, வேதம் கற்றவருக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுக்குறார் ஒருத்தர்னா அவர் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இந்த பிராமணர் அந்த யாச்சகத்தை வாங்கிக்கிற போது. mahaperiyava அப்படிதான் பண்ணிட்டு இருந்தார். நீலம் சஞ்சீவ ரெட்டின்னு ஒரு ஜனாதிபதி இருந்தார். நீலம் சஞ்சீவ ரெட்டின்னு பேர். ஆந்திரா ஆந்திராவில் இருந்தவர். சில காலம் முதலமைச்சராக கூட இருந்திருக்கார். சில காலம் சென்ட்ரல் அமைச்சராக இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். பெரிய பொறுப்புகள்ல இருந்திருக்கார் அவர். நீலம் சஞ்சீவ ரெட்டின்னு பேர். அப்ப ஜனாதிபதியா இருக்கார் அவர். ஆந்திராவில் பார்த்தோம்னா என் டி ராமராவில் ஆரம்பிச்சு யாரெல்லாம் உயர்ந்த அரசாங்க பொறுப்புகள்ல இருக்காளோ அவெல்லாம் மகாபெரியவாளை தேடி வந்து தரிசனம் பண்ணுவா. Periyava ஆந்திராவில் கேம்ப் இருக்கார் அப்படின்னா எத்தனையோ முறை என் டி ராமராவ் Periyava வை தரிசனம் பண்றதுக்காக தேடி வந்திருக்கார். இந்த மகான் சொல்றபடி நம்ம எதான செய்யணும், அவர் நமக்கு ஏதான கட்டளை ஒரு உத்தரவு போட்டு அதை நம்ம செய்யணும் அப்படின்னு ஆர்வமா இருப்பார். இவெல்லாம் ரொம்ப மகாபெரியவான்னா உருகிடுவா அப்படி. இந்த நீலம் சஞ்சீவ ரெட்டி சொன்னேனே, சத்தாராவில் பக்கத்துல ஒரு ஹெலிபேட், ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கினார். இறங்கி அங்கிருந்து சத்தாராவுக்கு mahaperiyava தரிசனத்துக்காக வர்றார். Periyava வை தரிசனம் பண்ண வந்துட்டார். Periyava கூட உட்காந்துருக்கார், Periyava கூட பேசின்னு இருக்கார். Periyava எல்லாம் அவர்கிட்ட பேசி முடிச்சுட்டு இந்த ஜனாதிபதி கிளம்ப போறார். Periyava ள்கிட்ட உத்தரவு கேட்கிறார், நான் புறப்படட்டுமா அப்படிங்கிறார். Periyava ருக்கு தாராளமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட Periyava கேட்கிறாராம், அதாவது வேதம் கற்ற ஒரு பிராமணரை mahaperiyava எந்த அளவுக்கு வசத்தியா தன்னோட ஹிருதயத்துல வச்சுருக்கார் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் உதாரணம். ரொம்ப முக்கியம். அதாவது வேதம் வாழணும். mahaperiyava சொல்லுவார், வேதம் இருந்தால்தான் இந்த உலகத்துல சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் செழிக்கும். இந்த வேதத்தினுடைய சத்தம், ஒரு சாதாரணமான சத்தம் நமக்குள்ள எத்தனை அதிர்வலைகளை ஏற்படுத்துறது. அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். அந்த சத்தம் தான் அதிர்வலைகளை ஏற்படுத்துறது. வேத சத்தம் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். வேத சத்தத்தை நம்ம கேட்டோம் அப்படின்னா கடவுளை நாம் தரிசித்தோம் அப்படின்னு நாம சந்தோஷப்படலாம்னு முக்கூர் லட்சுமி நரசிம்மாச்சாரியார் சொல்லுவார்.
வேத சத்தத்தை நம்ம கேட்டாலே போருமா, நமக்கு சொல்ல தெரியணுங்கிறது இல்லை, நம்ம வேதம் படிக்கணுங்கிறது இல்லை, அந்த சத்தத்தை நம்ம ஒரு இடத்துல காதுல வாங்கினாலே, வேதம் கற்றவர்கள் ஒரு இடத்துல பாராயணம் செய்கிற போது நம்ம உட்கார்ந்து கேட்டாலே போருமா, நமக்கு அத்தனை புண்ணியமா. அப்படின்னா வேதத்தினுடைய சிறப்பு பாருங்கோ. ஏன் mahaperiyava வேலையெல்லாம் போஷிச்ச, ஏன் இவாள்லாம் கஷ்டப்படாம இருக்கணும்னு mahaperiyava நினைச்சா? இதான் காரணம். இவாள்லாம் சௌக்கியமா இருக்கணும், உலகத்தோட நன்மைக்காக இவாள்லாம் பாடுபடுறா, அதனால இவா சிறப்பா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் Periyava அத்தனை பாடுபட்டு வேதம் கற்றவர்கள் எந்த காலத்திலும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு Periyava பார்த்துட்டார். இந்த நீலம் சஞ்சீவ ரெட்டிட்டு வருவோம். அவர் வந்து Periyava தரிசனம்லாம் முடிச்சுட்டு பெரியவாட்ட நான் கிளம்புறேன்னு சொல்றேன். இப்போ மகாபெரியவாட்ட கேட்குறேன், யார்கிட்ட? நீலம் சஞ்சீவ ரெட்டிட்ட, நீங்க எவ்வளோ பணம் வச்சுருக்கீள் இப்ப அப்படிங்கிற. ஒரு ஜனாதிபதிகிட்ட கேட்க முடியுமா ஒருத்தர்? ஒரு சன்னியாசி அல்லாத ஒருத்தர் கேட்க முடியுமா? நீ எவ்வளோ பணம் வச்சுட்டு இருக்க நீங்க கேட்க முடியுமா? பிடிச்சி உள்ள போட்டுருவா. என்னடா ஜனாதிபதி போய் கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்குற, இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் அப்படிலாம் நமக்கு தோணும். மகாபெரியவா அவர்கிட்ட கேட்கிற. அவர் என்ன பண்றார், நீலம் சஞ்சீவ ரெட்டி உடனே தன்னோட பர்ஸ் எடுக்கிறாராம். ஒரு பர்ஸ் வச்சுட்டு இருக்கார். அந்த பர்ஸ் எடுத்து இந்த பணத்தை எண்ணி பார்த்துட்டு, நான் ரெண்டாயிரம் ரூபா பணம் வச்சுட்டு இருக்கேன் இப்போ அப்படிங்கிற. ஒரு ஜனாதிபதிக்கு பல செலவுகள் இருக்கலாம், எங்கேயாவது பணம் யாருக்கானு கொடுக்க முடியா இருக்கும், அதுக்காக பணம் வச்சுட்டு இருக்கலாம். என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா இப்போ இருக்கு பெரியவான்னு சொன்ன உடனே mahaperiyava என்ன தெரியுமா பண்றாராம், அந்த ஏழை பிராமணரை கூப்பிடுறாராம். அவர் எங்கேயோ உள்ள இருக்கார், ஏதோ அடுத்த வேளை ஆகாரத்துக்கெல்லாம் ஏதோ தயார் பண்ணிட்டு இருக்கார். அவரை வாங்கோன்னு கூப்பிட்டு mahaperiyava அவரை கூப்பிட்டு என்ன பண்றாராம், இந்த ரெண்டாயிரம் ரூபாயை நீலம் சஞ்சீவ ரெட்டியை பார்த்து சொல்றாராம், நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பிராமணருக்கு இந்த பணத்தை கொடுத்துருக்கோ, அவர் தான் இங்கே ஆகாரம்லாம் பண்ணிட்டு இருக்கார் வரவா அத்தனை பேருக்கும் அப்படின்னு Periyava சொல்றாளாம். உடனே அந்த ஜனாதிபதி சந்தோஷத்தோட அந்த வேத பிராமணருக்கு அந்த பணத்தை வச்சு கொடுக்குறாராம். எப்படிலாம் Periyava செய்கிறார் பாருங்க அந்த வேத பிராமணருக்கு. அதன் பிறகு mahaperiyava இங்கிருந்து கிளம்பின பிறகு அவருடைய நாக்கில் சரஸ்வதியும் இருந்தது, அவரோட கிரகத்துல லக்ஷ்மி தேவியும் வாசம் பண்ணினார். இதான் பெரியவாளுடைய அனுகிரகம். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.